சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பு, தோட்டத் தொழிலாளர் மத்திய நிலையம் மற்றும் மக்கள் போராட்ட இயக்கம்
எல்ஓஎல்சி தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
ஏற்பாட்டில் நுவரெலியாவில் இன்று ஆர்ப்பாட்ட ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. பெருந்தோட்ட மக்களுக்கு காணி மற்றும் வீட்டுரிமை, இரண்டாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு வழங்கக் கோரி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இவ் ஆர்ப்பாட்ட பேரணி நேற்று காலை பத்து மணிக்கு காமினி தேசிய பாடசாலைக்கு அருகில் ஆரம்பமாகி நுவரெலியா பதுளை வீதி வழியாக நுவரெலியா தர்மபால சந்தியினூடாக நுவரெலியா பிரதான பாதையில் எலிசபெத் வீதி, லோஷன் வீதி, புதிய கடை வீதி வழியாக நுவரெலியா விக்டோரியா பூங்காவிலுள்ள மாநகர சபை பொது நூலகத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பேரணியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மலையக தமிழ் மக்களின் காணி உரிமை மற்றும் வீட்டுரிமையை உறுதி செய், தோட்டத் தொழிலாளர்களுக்கு நாளொன்றிற்கு அடிப்படை சம்பளமாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கு, தோட்டத் தொழிலாளர்களுக்கு மாத சம்பளம் வழங்கு போன்ற கோரிக்கைகள் எழுதப்பட்ட ஸ்லோகங்கள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பியவாறும் ஊர்வலம் இடம்பெற்றது. இக்கோரிக்கைகள் உட்பட பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உரிமை சார்ந்த ஏனைய விடயங்களை தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த ஆர்ப்பாட்ட பேரணியும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஓவா மாகாணத்தில் கொஸ்லந்தை மீரியபத்த பிரதேசத்தில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவின் காரணமாக முப்பத்தி ஒன்பது உயிர்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. இதனை நினைவு கூறும் முகமாக இந்த ஆர்ப்பாட்ட பேரணியும் கூட்டமும் நடத்தப்படுவதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
කන්න බොන්න. ඉගෙන ගන්න. බෙහෙත් ගන්න. විදියක් නෑ.
தோட்டத்தில் பொது பத்த பொது பத்த.